சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
மிக எளிமையான பரிகாரம், ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை நாம் எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எதுக்காக பண்றோம் அப்படின்னா, ஒரு நல்ல வைப்ரேஷன். இது எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் செல்வம் நிறைந்த இடமாகவும் அது இருக்கும். உங்களுக்கு ஐஸ்வர்யமும் கிடைக்கும், அதே நேரத்துல மகிழ்ச்சியா இருப்பீங்க. அதான் குட் வைப்ரேஷன் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரியும் அந்த இடம் இருக்கும். இது மிக சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். நீங்க செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா நீங்க அந்த உணர்வீங்க அது எப்படி அப்படிங்கிறத. இப்ப நம்ம செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? இப்போ இந்த பெரும் சீரகம், அதான் சோம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மஞ்சள், குங்குமம், தேங்காய், இந்த மாதிரி ஒரு பவுல். எப்படி உங்க வீட்டுல எந்த இதுல இருக்கோ இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஆனா கண்ணாடியில தான் அது இருக்கணும், இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இப்படி தேங்காய் நல்லா முழு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஆனா ரொம்ப பெருசு வேண்டாம், சின்னது வேண்டாம், இப்படி நார்மலா எடுத்துக்கோங்க. அதுல நல்லா இப்படி அழகா மஞ்சள் தடவிக்கோங்க. இந்த மஞ்சள் தடவுற தேங்காய்க்கு நிறைய சக்தி இருக்குங்க, அது சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல சக்தி இருக்கும். இந்த மஞ்சள் இந்த தேங்காயில தேய்ச்சிட்டாலே இந்த மாதிரி அழகா சுத்தி தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி மூணு பொட்டு வச்சுக்கோங்க. இதுலையும் இப்படி. இப்போ சோம்புல உங்களுக்கு ஒண்ணு சொல்லணுங்க. எப்படின்னா, இந்த பசுமையா இருக்கும், இந்த பாருங்க பச்சையா இருக்கும், அந்த மாதிரி சோம்பு தான் நீங்க வாங்கணும். ரொம்ப நாள் ஆயிட்டு கொஞ்சம் லேட் ஆயிட்டு அப்படின்னா அது கொஞ்சம் கலர் மாறி இருக்கும். அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி பச்சையா இருக்கிற சோம்பு நீங்க வாங்கிக்கணும். அதுல நிறைய தெய்வ சக்தி இருக்கு, செல்வ சக்தியும் நிறைஞ்சிருக்கு. அதனால இந்த மாதிரி பசுமையா இருக்கணும். இந்த மாதிரி அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அதை இதுல கொட்டிடுங்க. இப்படி ஃபுல்லா இருக்க வேண்டாம், இந்த மாதிரி நீங்க இருந்தா போதும். இந்த மாதிரி கொட்டிட்டு இப்படி வச்சுக்கோங்க. நீங்க இதை செய்ய ஆரம்பிச்சதுல இருந்து செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்க ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம்ங்கிற வார்த்தையை, மந்திரத்தை, மகாலட்சுமி தேவியோட மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸ்ரீம் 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 ஸ்ரீம். நீங்க அதை எத்தனை தடவை அப்படிலாம் கிடையாது. இந்த இதை செய்ய ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க குளிச்சுட்டு சுத்தபத்தமா தான் இதை செய்ய ஆரம்பிப்பீங்க. பரிகாரமே நம்ம சுத்தமா தான் செய்ய ஆரம்பிப்போம். அதை செய்ய ஆரம்பிச்சதுல இருந்தே நீங்க ஸ்ரீம் ஸ்ரீம்ங்கிற வார்த்தையை நீங்க விடவே கூடாது. அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதை எந்த நாள்ல செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலையில ஆறு ஏழு நல்ல வேலை, அந்த வேலையை விட்டுட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு எட்டு ஒன்பதுல செய்யுங்க. ஆனா வெள்ளிக்கிழமை நீங்க இதை செய்யறதுனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதை நீங்க இப்படி பெருஞ்சீரகத்தை வச்சுட்டு, அதாவது அந்த பெருஞ்சீரகம் இந்த தேங்காயோட இப்படி இணைஞ்சிருக்கும். அந்த தேங்காயோட அடி பாகம் முழுமையா அதை தொடணும். இந்த பாத்தீங்களா, இந்த மாதிரி நீங்க வைக்கணும். இந்த மாதிரி வச்சு, அதாவது உள்ள பாதி போயிடணும். இந்த மாதிரி இதுல நீங்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க வைக்கும்போது அதுக்கு ஒரு தெய்வீக சக்தியும் ஒரு செல்வ ஆகர்ஷணமும் ஒரு மகிழ்ச்சியும் அந்த இடத்துல நிச்சயமா இருக்கும். நீங்க செஞ்சு பாருங்க. நீங்க செஞ்சு பார்த்து அனுபவிச்சதுக்கு அப்புறம் நீங்க உணர்வீங்க இது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமா இருக்கு அப்படிங்கிறத. இதை நீங்க செய்யுங்க, செஞ்சு பாருங்க.
இந்த வீடியோவில் நாம் ஒரு தெய்வ ஆகர்ஷண செல்வ சக்தின்னு இதை சொல்லலாம். இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.